ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் அம்மா வந்து ஒரு கன்றுக்குட்டி வந்து பசுமாட்டு கன்றுக்குட்டி வாங்கியிருக்குது. நம்ம ஆல்ரெடி மாடு வச்சுருந்தோங்க ஒரு ஆண்டுக்கு முன்பு, மாடு ப்ளஸ் கன்று, ஓகேங்களா. ஆனால் என்னாச்சுன்னா, அது நமக்கு ஒரு சில ப்ராப்ளத்தினால விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது என்ன ப்ராப்ளங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம ஒரு ஆண்டுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருப்பீங்க. நமக்கு ஆகாதீங்க ஒரு சிலர் வந்து மாட்டு மேலே கல் எடுத்துடுறது. அதனால் நமக்கு வந்து அந்த டைம்லலாம் ஒரே ப்ரெஷரு, டென்ஷனு, பணம் பிரச்சனை எல்லாம். அங்கனால சரின்ட்டு நம்ம அந்த டைமில் கொஞ்சம் விற்றுட்டேங்க. அதன் பிறகு வீட்டில் எதுவுமே இல்லை, மாடு. ஆனால் அம்மா வந்து இப்போ ஒன்று வாங்கிக்கிறாங்க. இப்போ ஓரளவுக்கு பிரச்சனை முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் அம்மா வந்து அங்கே அண்ணா வீட்டில் இருக்கிறாங்க, அங்கே வளர்த்திட்டு இருக்கிறாங்க. இங்கே மேய்ச்சலுக்கு மட்டும் அம்மா இங்கே கொண்டு வருவாங்க. பார்த்திங்கன்னா தீவனக்கட்டை அங்கே போட்டிருக்குறேங்க. இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன். சும்மா கொஞ்சமாக கொஞ்சமாக தீவனக்கட்டை வந்து போட்டிருக்குறேங்க. இது நல்லா ஊட்டச்சத்து, அது பாட்டுக்கு வெட்ட வெட்ட வந்துக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி நமக்கு பாருங்கள், ஒரு நெல்லி செடி நல்லா தலை தலைன்னு மழை பெஞ்சு வந்துட்டுருக்குது. ப்ளஸ் அப்படியே சின்ன கோழி, சின்ன கோழிங்க பாருங்கள், சின்ன கோழி குஞ்சு நல்லா இப்போ தான் வந்து இயற்கையை கொஞ்சம் கட்டமைச்சிட்டு வந்துட்டுருக்குறேங்க. எல்லாம் நமக்கு தேவையானது எல்லாமே நம்ம உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு வேணுமா அப்படியே பேக் கேமரா காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு மூலிகை சார்ந்தது எதாக இருந்தாலும் நம்ம ஒன் பை ஒன்னாக எல்லாமே நம்ம வச்சுட்டு வந்துட்டுருக்குறோங்க. காய்கறியும் நம்ம வந்து வைக்க போகிறோங்க. என்னென்னா தண்ணீர் மட்டும்தான் இருந்தாலும் இப்போ இன்னும் ஒரு மாதத்தில் நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிக்கும். அதன் பிறகு எல்லாமே நம்ம மழை தண்ணியை சேகரித்து நம்ம ஒன் பை ஒன்னாக அந்தாண்ட அத்தி மரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, இந்தாண்ட முருங்கை மரம். இது வந்து கோழி கூ கூடு, கோழிக்குன்னு வீடு கட்டியிருக்கிறேன். இதுதான். இது வந்து கொடி அவரைன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. சாரி, ஆமாம், கொடி அவரை, கொடி அவரை. ரோஜா பூ ஒன்று பாருங்கள், ரோஜா பூ விட்டு இருக்குது. இது வெண்டைங்காய். பிள்ளைங்களுக்கு காலையில் வெறும் வயிற்றுல அந்த பிஞ்சு இந்த வெண்டைக்காயை பறித்து தருங்க. ஏன்னா மூளை வளர்ச்சிக்கு, அதாவது ஞாபக சக்திக்கு ரொம்ப ஒரு அருமருந்து. அந்தாண்ட நமக்கு வந்து காடு, கடலக்காடு வந்து கடலக்காய் போட்டிருக்காங்க. இது மல்லி, இவங்களை இந்தாண்ட துளசி இருக்குது. கடலக்காய் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடிக்கிற மழையில் வெயிலில் தானாக வளர்கிற மாரி தான் வந்து நம்ம கடலக்காய் வச்சு நம்ம கொத்தி விட்டுருக்குறோங்க. நல்லா செடி தலை தலைன்னு வருது. ரொம்ப இந்த செடி தலை தலைன்னு செடி வந்து அதிகம் போகுதுன்னா காய் குறைவாக விட்டுரும். செடி கம்மியாக இருந்துச்சுன்னா, வாடின மாரி செடி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து காய் அதிகமாக வரும். இல்லைன்னா செடியாகவே வளர்ந்துட்டு போயிடும் கொடி மாரி, ஓகேங்களா. இது வந்து எந்த ஒரு சிப்ஸும் அடி உரம், ரசாயன கொல்லி உரம், யூரியா, கெமிக்கல் அது எதுவுமே கிடையாது. அது பாட்டுக்கு வந்தது வரட்டும், பெருக்காம் எலி தின்னது போக நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வந்து பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். மீதம் இருந்தால் கடலை நாட்டலான்னு சொல்லி பிளானு. அங்கே ஒரு இருபது சென்ட்டுக்கு, சரி பதினஞ்சு சென்ட்டுக்கு அங்கே கடலக்காய், இங்கே ஒரு அஞ்சு சென்ட்டு கடலக்காய். இது இங்கே ஒரு முருங்கை மரம் வச்சுருக்குறேங்க.
முருங்கை வேணும்னா சொல்லுங்கள், நம்ம உங்களுக்கு பறித்து நல்ல உலர்த்தி அனுப்பி வைக்கிறோங்க. நல்ல ஒரு இரும்பு சத்து இந்தாண்ட பாதாமி ப்ளஸ்ஸு சப்போட்டா. இது நம்ம ஆஃபீஸு. ஆஃபீஸ்க்கு முன்னாடி ஒரு நிலவேம்பு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இதுதாங்க.